Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. நடிகர் bijili ramesh இன்னைக்கு காலமானதை தொடர்ந்து அவருக்கு நெருக்கமான பலரும் அவரோட வீட்டுக்கு போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. vj siddhu கூட சேர்ந்து fun panrom அப்படிங்கிற ஃப்ராங்க் ஷோ மூலமாக பாப்புலரானவர் தான் bijili ramesh. அந்த நிகழ்ச்சி மூலமாக bijili rameshக்கு சினிமாவில் நடிக்க சான்ஸும் கிடைச்சது. இதை தொடர்ந்து ஹிப்ஹாப் ஆதி கூட நட்பே துணை, ஜெயம் ரவி கூட கோமாளி, அமலாபாலுடைய ஆடை உள்ளிட்ட படங்களில் சின்ன சின்ன கேரக்டர் நடித்தார் bijili ramesh. இதை தொடர்ந்து விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலையும் வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அவரோட குடிப்பழக்கமே அவருக்கு எதிரியாகி தனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை எல்லாம் தக்க வச்சுக்காம விட்டார். ஒரு கட்டத்தில் கல்லீரலில் பாதிப்பு ஏற்பட்டு படுத்த படுக்கையாயிட்டார். அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட்டில் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்த அவர் இன்னைக்கு அதிகாலையில் காலமாயிட்டார். இந்த நிலையில் bijili rameshுடைய உடலுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காரு vj siddhu. உங்களால் தானே இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்தார் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படிலாம் யாரும் சொல்லக்கூடாது, அவராலையும் தான் நானும் வளர்ந்தேன், எல்லாமே நம்மளோட நேரம் தான், அவருக்கும் நல்லதாக அமைஞ்சுது, நமக்கும் அமைஞ்சுது, அவ்வளோதான். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இப்படி நடந்திருக்கக்கூடாது. நான் நடுவில் ஒரு தடவை ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தப்ப போய் பார்த்துட்டு வந்தேன், ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது, வருத்தமாக இருக்குது அப்படின்னு vj siddhu சொல்லியிருக்காரு.
கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான். நம்ம நிறையா பார்த்துருக்கோம், நிறையா பேசியிருக்கோம். கூட இருக்கிறவங்க ஒருத்தவங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி தான் இருந்தது. வேறு ஒன்றும் இல்லை, பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவர் ஏதோ ஒருத்தர் சொன்னார், நின்று ஏதாவது கண்டென்ட் கொடுத்துருப்பா, காலிலேருந்து வெயிட் பண்ணுறேன்னாரு. கண்டென்ட் கொடுக்கறதுக்கு நம்ம இங்கே வரல. அது ரொம்ப நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க, ரொம்ப தப்பு. ஒன்றும் இல்லை தலைவா பேசுகிறதுக்கு. Thank you, நன்றி, அவ்வளோதான். வேறு ஒன்றும் அதான் குடிக்கக்கூடாது, அவ்வளோதான். வேறு என்ன, குடிச்சு தான் உடம்பு சரியில்லாமல் போகுது. குடிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். வேறு ஒன்றும்
உங்களால தான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காங்க அவங்க சொல்லி
அப்படிலாம் கிடையாதுங்க. 100 பேர் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. அது அந்த நேரம் அவராலையும் தான் நம்மளும் வளர்ந்தோம், அப்படி எடுத்துக்க முடியாதுல்ல. அவருக்கும் நடந்தது, நமக்கும் நடந்தது, அவ்வளோதான். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இவருக்கு இது நடக்கக்கூடாது, அதுதான் வருத்தமாக இருக்குது.
கடைசியா அவர் ஏதாவது உங்கள்கிட்ட பேசினாரா?
இல்லைங்க, நான் ஊரில் இல்லை. நடுவில் அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, அப்போ போய் பார்த்துட்டு வந்தோம், அவ்வளோதான்.
இருந்தாங்க. இப்போ நீங்களும் இடையில சந்திச்சு இன்னைக்கு பேசியிருந்தீங்க. ஸோ அது எப்படி தருணமா இருந்துச்சு? ஏன்னா
எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் சொல்ல முடியாது பிரதர். சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணால் அது அவ்வளோ நல்லா இருக்காது பிரதர். அது வேணாம் விடுங்க. அவங்களும் யாருக்கு என்ன தோணுதோ அவங்க அதை பண்ணுவாங்க. ஃப்ரீயாக. நன்றி, thank you. இங்கே பேசினா அவ்வளோ மரியாதையாக இருக்காது, நல்லாவும் இருக்காது. எனக்கும் இப்படி இதில் பேச முடியல, ஒரு மாதிரி இருக்குது. கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிங்க, சாரி.